ஓகே, உண்மையாவே இந்த எல்லாரும் சூப்பரா விளையாண்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு பாராட்டுகள். எல்லாம் நல்லா கிளாப் பண்ணுங்க சார்.
நடுத்தர வயது பெண்மணிகள் தான் பெற்ற குழந்தைகளின் ஆரவார கரகொலிகளுக்கு இடையில் தான் குழந்தையாக மாறிய தருணம் எங்கேயும் சொல்லி கேட்கறீங்களா? வேற எங்கேயும் கிடையாதுங்க. நம்ம பாரம்பரிய கொங்கு ஒயிலாட்ட குழு வகுரம்பட்டி தாங்க. ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் நம்ம தீரன் சின்னமலை கவுண்டர் தாத்தா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு நம்ம பாரம்பரிய கொங்கு ஒயிலாட்ட வகுரம்பட்டி குழுல ஆடல் பாடல் மற்றும் விளையாட்டு போட்டின்னு சொல்லிட்டு கெட் டுகெதர் மாதிரி ரொம்பவே நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க.
கையை பின்னாடி வைக்கணும். கை இன்னொரு கை பின்னாடி வை.
அது மட்டும் கிடையாதுங்க, எல்லாரும் ஷேர் பண்ணி அவங்களோட ஒருங்கிணைப்பாளர் தலைமையில அன்னைக்கு நைட்டு டின்னர் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட லைவ் கிச்சன் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலியா முழு என்டர்டைன் கொடுத்தாங்க.
மீதி இருக்கிறவங்க குழந்தை வேலை போட்டுருக்கு.
இதே போல மற்ற அனைத்து கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்ட குழுவில் உள்ள அனைத்து குழுக்களின் இதுபோல் நடைமுறைப்படுத்த முயற்சிப்போம். நன்றி. அனைத்து பாரம்பரிய கொங்கு ஒயிலாட்ட குழுக்களின் சார்பாக வகுரம்பட்டி குழுக்களுக்கு பாராட்டு மற்றும் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யார ரெண்டு பேரும் பாருங்க பார்க்கலாம். ஆ ஸ்டார்ட். ஊது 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 விடாத. இப்படி இப்படி எடுத்து ஊது கேட்கறேன். ஒரு கை தான் இருக்கணும், ஒரு கை பின்னாடி இருக்கணும். ஒரு கை பின்னாடி வச்சுக்கோங்க. ஏய், ஒரு கை பின்னாடி வை, ஒரு கை பின்னாடி வை. வெரி குட், சூப்பர். நல்ல ஒரு கை தட்டல் கொடுக்கணும். இந்த மாதிரி நேரத்துல நம்ம கை ஒரு கை தட்டல் கொடுக்கணும். Very good, very good, excellent. அதே அங்க பாரு. ஆட்டா செம்மடா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்தது அங்க பாரு, அதே பா ஒரு நாள் ஒரு ஊரா பாரு. செகண்ட் ஓகே சூப்பர். ஊது. கையில ஒரு கை தான், ஒரு கை தான், ஒரு கை தான் பிடிக்கணும். ஒரு கை பின்னாடி போயிடணும், ஒரு கை பின்னாடி போயிடணும். விடாத விடாத அடா. டேய், மூணாவது பரிசு கடும் போட்டிடா. டேய் விடாத விடாத. டேய் அப்பா, ஊது ஊது ஊது. ஐயோ ஐயோ, ஊதுடா ஊதுடா ஊதுடா. ஓகே சூப்பர், எக்ஸலன்ட் எக்ஸலன்ட். நல்லா கை தட்டல் கொடுக்கணும். நல்ல ஒரு கை. ஸ்டார்ட். இப்படி இப்படி எடுத்து ஊது கேட்கிறேன். ஒரு கை தான் இருக்கணும், ஒரு கை பின்னாடி இருக்கணும். ஒரு கை பின்னாடி வச்சுக்கோங்க.
விட்டுரு, அவ்வளவுதான்.
ஏய், ஒரு கை பின்னாடி வை, ஒரு கை பின்னாடி வை. வெரி குட், சூப்பர். நல்ல ஒரு கை தட்டல் கொடுக்கணும். இந்த மாதிரி நேரத்துல நம்ம கை ஒரு கை தட்டல் கொடுக்கணும். Very good, very good, excellent. அதே அங்க பாரு. ஆட்டா செம்மடா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்தது அங்க பாரு, அதே பா ஒரு நாள் ஒரு ஊரா பாரு. செகண்ட் ஓகே சூப்பர். ஊது. கையில ஒரு கை தான், ஒரு கை தான், ஒரு கை தான் பிடிக்கணும். ஒரு கை பின்னாடி போயிடணும், ஒரு கை பின்னாடி போயிடணும். விடாத விடாத அடா. டேய், மூணாவது பரிசு கடும் போட்டிடா. டேய் விடாத விடாத. டேய் அப்பா, ஊது ஊது ஊது. ஐயோ ஐயோ, ஊதுடா ஊதுடா ஊதுடா. ஓகே சூப்பர், எக்ஸலன்ட் எக்ஸலன்ட். நல்லா கை தட்டல் கொடுக்கலாம். நல்ல ஒரு கை.